வணக்கம். போகலாம். போன முறை வந்து கட்டபொம்மனும் செந்திலாண்டவனும் பற்றி பேசியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ பேசுகிறேன். சண்முகரை வந்து 1649 கடலில் போட்டாங்க. அவர் 1651 வெளியே எடுத்தாங்க. வெளியே எடுக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது அவர் எடுக்கிறதுக்கு வடமலையப்ப பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் முருகன் போய் கனவுல சொல்லியப்பா நான் கடலுக்குள்ளே இருக்கிறேன், என்னை எடுன்னு சொன்னார். அப்புறம் அதை கடலுக்கு அந்த எல்லாரும் போய் சேர்ந்து எடுத்தாங்க. அது வரலாறு திருச்செந்தூர் கோயில் மேலவாச விநாயகர் கோயிலில் படங்களாகவே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும். அதனால் அந்த கடல்லேருந்து எடுத்து கொடுத்தது தைப்பூச முதல் நாள் புனர்பூச நட்சத்திரத்தில் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்ததுனால அவர் அந்த நன்றி கடனுக்காக அவங்க வந்து தொடர்ந்து சண்முகரை கும்பிடணுங்கிறதுக்காக என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு ட்ரிப்பும் ஏழாம் திருவிழா அன்னைக்கு சண்முகலாஸ்லேருந்து இந்த இப்பவும் நடந்துக்கிட்டு இருக்குது. பிள்ளைங்கட்டில் மண்டபம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த வடமலையப்ப பிள்ளை வகையறா தான் செஞ்சிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த சண்முகரை வந்து சாமி வாங்க சாமின்னு கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போய் ஏழாம் திருவிழா மண்டபம் தூண்டி விநாயகர் பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் போய் அவரை வச்சு அபிஷேகம் எல்லாம் அலங்காரம் பண்ணி மாலை 4 மணி வாக்கில் அங்கேருந்து எழுந்து சிகப்பு சாத்தி எழுந்திருப்பாய் நகர்வலம் வருவார். இதுதான் நடந்துக்கிட்டு வழக்கமாக நடந்துக்கிட்டு இருந்தது. ஆவணி ஒவ்வொரு வருஷமும் ஆவணி திருவிழாவும் மாசி திருவிழாவுக்கும் மாசி மகத்தில் ஏறுறது, மாசி மகத்தில் வர்ற திருவிழா தான் மாசி திருவிழா. ஆவணி திருவிழா ஆவணி மூல நட்சத்திரத்தில் வர திருவிழா. இந்த ஆவணி மாதம் ஏழாம் திருவிழாவும் மாசியில் ஏழாம் திருவிழா, தேதியில் ஏழாம் திருவிழா. அதுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் காலைல ஒரு 5 மணிக்கே ஒரு சட்டை சேவையில் ஏறி இறங்கி சமுலாசில் வந்து இறங்கிடுவார். அப்புறம் அங்கே இருந்து வடமலையப்ப குரூப், அதாவது வகையரா வந்து ஐயா வாங்க அப்படின்னு சண்முகரை ஒரு தாம்பழத்தை தேங்காய் பழம் உடச்சி கூப்பிட்டுட்டு போவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருந்தது. இதை கட்டபொம்மன் கொஞ்சம் செல்வாக்கு வந்த உடனே அதெல்லாம் ரைட். அந்த வடமலை பிள்ளை வந்திருக்கார். அந்த அந்த குரு அவங்க வகையரா வந்து ஓரமாக நிற்கிறாங்க. செல்வாக்கு கூடினவங்க தானே எப்பவும் முன்ன எப்போவுமே எல்லா இதுலையும் நடக்கிறது தான். செல்வாக்கு கட்டபொம்மன் ஆள் அம்பு வகையரோடு நின்றுக்கிட்டு தீபாவளி பண்ணுங்க, எழுப்புங்க எழுப்புங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து சப்பரத்தை தூக்கி பார்க்காங்க, தூக்கவே முடியல. என்னெல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. அந்த சீர்பாதக்காரங்க எல்லாரும் சேர்ந்து இழுத்து பார்த்து ஒன்றுமே செய்ய முடியல. அப்போ அவருக்கு என்னடா அது இப்படி இருக்கே. அப்போ அந்த வடமலை பிள்ளை வகரை வந்து ஓரமாக நிற்கிறாங்க. இவர் அது இதனால் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலே ரொம்ப சிரமப்பட்டு அதை செய்ய முடியல அவங்களால. அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன எப்படி இருக்கீங்க, அந்த அவங்க அங்கே இருக்கிற பக்தர்கள்லாம் சேர்ந்து ஐயா அந்த வடமலை பிள்ளையை கூப்பிட அவ செய்ய சொல்லுங்க ஐயா அப்படின்னாங்க. அப்போ எங்கள் கட்டபொம்மனுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு நம்மளால் சாமி எழுந்துட்டு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உடனே வடமலை பிள்ளையை கூப்பிட்டு நீங்கள் செய்யுங்க, சாமியை கூப்பிடுங்க என்னன்னு அவருக்கு வடமலையப்ப வகைராவுக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நம்ம சண்முகர் நம்ம கூட தான் இருக்கார் அப்படின்னுட்டு உடனே அவங்க வந்து வழக்கமாக வாங்க அப்படின்னு ஐயா தேங்காய் பழம் வச்சு இலவதி வச்சு, ஐயா ஐயா தப்பு பண்ணித்தான் மன்னிச்சுக்கோங்க, தயவுசெய்து வாங்கன்னு சப்பரம் எல்லோரும் தூக்குனாங்க. சப்பரம் எழுந்திருப்பாயிட்டு எழுந்திருப்பாயி அது அந்த தூண்டி விநாயகர் கோயில் அந்த மண்டபம் வரையிலும் வந்துட்டுது. வந்தாலும் அந்த கட்டபொம்மனுக்கு பொதுவாகவே இயற்கை உள்ளது தான். அவங்க வந்து அது என்ன வந்தாச்சு வந்து சப்பரம் வந்து எழுந்திருப்பாய், நம்ம மண்டபத்தை கொண்டு போயிடலாம் அப்படி. இதுக்கு மத்தியில் அவர் மண்டபம் கட்டி ரெடியாக வச்சுருக்காரு. அங்கே மேலரத வீதியில் வச்சுருக்கார். மேலரத வீதி முன்னால் ஒரு இடத்துல மண்டபம் 9ஆம் திருவிழா மண்டபம் இப்பவும் இருக்குது. அந்த மண்டபத்தில் இருக்குது, ரெடியாக இருக்காங்க. ஏன் வாங்க போகலான்ட்டு எல்லா இந்த சப்பரக்காரனுங்க எல்லாத்துக்கும் சப்பரம் சமக்கிறவங்க எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அந்த மண்டபம் அந்த அதாவது தூண்டி விநாயகர் கோயிலுக்கு அந்த மண்டபத்துக்கும் ஒரு 50 அடி இருக்கும்போது சப்பரத்தை நிப்பாட்டி ஒரு தேங்காவெல்லாம் உடச்சி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. மழைன்னா மழை, சரியான மழை, மழை அந்த மழை மாதிரி இந்த எப்பவுமே பெஞ்சிருக்கு பிரளயம் மாதிரி சரியான மழை. மழை பெஞ்சு தண்ணி ஆற்றுல அங்கேயும் 6 ஆளுக்கு இடுப்பு அளவு தண்ணி போகிற அளவுக்கு மழை பெய்யுது. மழை பெஞ்ச உடனே அப்போ எல்லோரும் சப்பரக்காரங்க, ஐயா இதுக்கு மேலே சப்பரத்துக்குன்னா சப்பரம் தண்ணியோடு போயிடும், சாமி கடலுக்குள்ளே போயிடும், அந்த அளவுக்கு மழை பெய்யுது, இதை ஐயா நிப்பாட்டணும் அப்படின்னு நிற்காங்க. அப்போ வேறு வழியே இல்லாமல் அந்த மண்டப அந்த ஏழாந்தல்ல அன்னைக்கு வடமலை பிள்ளை வகையறா கட்டின மண்டபத்துக்கே திருப்பி கொண்டு வச்சாங்க. வச்ச உடனே தான் அவருக்கு ஒரு கட்டபொம்மனுக்கு புரிஞ்சுது, ஆகா நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அவர் வந்து அவர் வந்து வடமலையப்ப பிள்ளை வகையறா தான் கடலுக்குள்ளேருந்து எடுத்து கொடுத்த நன்றி கடனுக்காக செஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம அதில் போய் குறுக்க நின்னது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு, சாமி நீங்கள் மன்னிச்சுக்கோங்க, வடமை பிள்ளை வகையறாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் நல்லபடியாக செஞ்சு அப்புறமா நீங்கள் அனுப்புங்க, நான் போகிறேன் அப்படின்ட்டு சாமி கும்பிட்டுட்டு அவர் கட்டபொம்மன் போயிட்டார். மண்டபடி நடந்தது. சண்முகரை வந்து எது உண்டோ அதுபடி வழக்கப்படி தான் செய்வார். அதுமாரி அவர் நன்றி எப்போவுமே கடவுள் வந்து கரெக்டாக செய்வார். நம்ம எப்படி இருக்கணும்னா நியாயமாக இருந்தால் நியாயமான வேண்டுதல் கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுமாதிரி நன்றி கடன் அவர்கிட்ட உண்டு. கடல்லேருந்து எடுத்து கொடுத்தா நன்றி கடனுக்காக தான் அவர் மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அதை போய் கட்டபொம்மனாக இருந்தாலும் சரி, கட்டபொம்மனுக்கும் உழவுக்கும் நான் ஒரு சண்முகரோட அவ்வளோ ஈடுபாடு உள்ளவர் தான். அப்படியா இருந்தாலும் அவர் வந்து எது வழக்கமோ அதுபடி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கார். ஆனால் இது இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு கட்டபொம்மன் வந்து எப்பவும் 9ஆம் தேதி, இப்போ இது முடிஞ்சு போச்சு. இது அவர் வந்து வழக்கம் போல் ஏழாம் இப்போ ஒவ்வொரு ஏழாம் தேதி அன்னைக்கு வர சண்முகர் வந்து இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்க திருமலை இப்போ திருமலைப்ப பிள்ளை வகைரா வந்து வராங்க. வடமலைப்ப பிள்ளை வகைரால திருமலைப்ப பிள்ளை வகைரா வந்து வந்து இருந்து இப்பவும் நடக்குது. சண்முகர் வந்து எழுந்து ஏழாம் தேதி அன்னைக்கு எழுந்திருப்பாயி சிவப்பு சர்ச்சையில் வந்து இறங்கி அங்கேயே மண்டபத்தில் அபிஷேகம் ஆகி இப்போ வரையிலும் டில் now இன்றைக்கி வரையிலும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
நடந்துக்கிட்டு இருக்கா. இப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் 9ஆம் அவர் என்ன செய்கிறாரு, இனிமேல் 8ஆம் திருவிழா அன்னைக்கு நம்ம பச்சாத்தியை பார்த்துட்டு 9ஆம் திருவிழா அன்னைக்கு அவர் மண்டபத்தில் வச்சு சிறப்பு சாமிக்கு அவசியம் சிறப்பு பண்ணிக்கலாம். அப்படி 8ஆம் திருவிழா அன்னைக்கு பச்சாத்தியை வந்து பார்க்க வருவார். இது அவர் கட்டபொம்மன் வகையறா வழக்கப்படுத்திக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு அன்னைக்கு 9ஆம் திருவிழா இவர் ஏதோ அலுவலக வேலையாகவோ ஏதோ யாரை பார்க்க போன இது அந்த 9ஆம் திருவிழாங்கிற மறந்து பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அப்போ அந்த வேலைக்காரலாம், ஐயா இன்றைக்கி 9ஆம் திருவிழா ஆச்சே, 8ஆம் திருவிழா சாயங்காலமே போய் சண்முகரை பச்சாச்சியை பார்த்துட்டு 9ஆம் திருவிழா அன்றைக்கி நம்ம மண்டாவடி செய்யணுமே, ராஜா மகாராஜா எப்படி இருக்காரு எப்படி இருக்காருங்கும்போது அதில் ஒரு கணக்குப்பிள்ளை வந்து, ஐயா இன்றைக்கி 9ஆம் திருவிழா ஆரம்பிச்சாச்சு மாசத்துல, நீங்கள் இன்னும் கிளம்பாமல் இருக்கீங்களா? யாரையா சொன்னால் இன்றைக்கி 7ஆம் திருவிழா தான் வந்து, ஐயா இன்றைக்கி 8ஆம் திருவிழா ஆகிட்டுதே, நம்ம இப்போ கிளம்புனா தானே போய் நம்ம 9ஆம் திருவிழா சாமி அவசியம் 8ஆம் திருவிழா பச்சாச்சியை பார்த்துட்டு 9ஆம் திருவிழா நம்ம சாமி கும்பிட போகணுமே அப்படின்னு. ஏ யாரா சொன்னா இன்றைக்கி 7ஆம் திருவிழா தானே ஆகுதுடா, நீ 7ஆம் திருவிழா சிவப்பு சாட்சி தானே எழுந்துருப்பாயிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. இல்லையா இன்றைக்கி 8ஆம் திருவிழா எல்லோரும் சிவப்பு சாட்சி பார்த்து நிறைய பேர் வந்துட்டாங்களே அப்படின்னு. ஆ ஐயோ அப்படியா அப்படின்னு, குதிரையில் நான் கூட குதிரையில் போயிடுவேனே, அம்மாவை கூப்பிட்டு போகணுமே, என்ன செய்ய முருகா என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, உன்னை பார்க்காம போயிடுவனோ அப்படின்ட்டு, சரி பரவாயில்ல, எதாக இருந்தாலும் என்ன ஆனாலும் எந்த ராசி ஆனாலும் நம்ம திருச்செந்தூர் போயே தீரணும், வா பல்லாக்க கெட்டது எல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு மலம் ராஜா சொன்ன உடனே நடந்துருமே, உடனே பல்லாக்கெல்லாம் ரெடி பண்ணி விரட்டி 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 போகிறாங்க, குதிரையை விரட்டி போகிறாங்க. இதுக்குள்ளே அங்கே சண்முகர் வந்து 8ஆம் திருவிழா முடிஞ்சு அவர் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு ரெடியாகி கிரிவி ரத வீதி வந்துக்கிட்டு இருக்கார். இப்படி இருக்கும்போது ஆ முருகா நான் ஒன்று பார்க்காம முடியணும்னா பச்சாச்சி ஒன்று பார்க்க முடியாதோ பார்க்க முடியாதுன்னு ஏங்கிக்கிட்டே இருந்து அவர் சாப்பிடல ஒன்றும் செய்யல, அதை அதே நினைப்பில் வந்துக்கிட்டு இருந்தார். அப்படி வந்தபோது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்த உடனே தண்டையும் அவர் சப்பரவர் தண்டையும் முறிஞ்சிட்டு, தண்டை இதுக்குள்ளே தண்டையை எங்கே இருக்குன்னு பார்த்து ரெடி பண்ணி கொண்டு வரணும். அப்போ அங்கே ஆத்தூர்லேயோ ஏரல்லையோ போய் தண்டையத்தை ரெடி பண்ணி எடுக்க போயிருக்காங்க. இதுக்குள்ளே சண்முகர் வந்து அங்கே உட்காந்துருக்கு. அங்கே தான் எல்லா காலமும் மற்றவங்க பக்தர்கள் தேங்காய் உடைக்கிறது போகிறது எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த கட்டபொம்மன் வா வா வேகம் போவோம் வேகம் போவோம் வேகம் போகணும் வேக வேகமாக வந்து திருச்செந்தூர் வந்து சேர்ந்துட்டார். வந்து சேர்ந்தோம், ஏய் சண்முகர் கோயிலுக்கு போயிட்டாரோ, நான் பார்க்க முடியாத பார்க்க முடியாது. இல்லையா உங்களுக்காக ஒருத்தர் காத்திருக்காரு அப்படின்ட்டாங்க. இது வேக வேகமாக போனால் அந்த இடத்துல சண்முகர் அப்படி உட்காந்து, என்னப்பா இப்போ தான் வந்தியா, மறந்துட்டியாடா என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். இவர் பார்த்த உடனே இவர் சந்தோஷம் தாங்க முடியல கட்டபொம்மனுக்கு. ஏன் சாமி எனக்காக காத்திருக்காரு எனக்காக காத்திருக்காருன்னு சந்தோஷப்பட்டு அங்கே இருக்கவனுக்கெல்லாம் நான் செல்வங்களை அள்ளி கொடுத்து சந்தோஷப்பட்டு எல்லாருக்கும் ஐயா எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்கன்னு அவ்வளவு நிறைய செலவு மண்டபடிக்காக செலவு பண்ணுறதை விட நிறைய எல்லாரும் சாப்பிடுங்க எங்க எல்லாருக்கும் அருந்து உணவுலாம் கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ஏன் சாமி எனக்காக காத்திருக்காரு ஏன் சாமி எனக்காக காத்திருக்காருன்னு அவர் உண்மையிலேயே அவர் ராஜாவாக இருக்கிறதுனால கை ஆடலை.
அவ்வளோ சந்தோஷப்பட்டு செஞ்சுட்டு, சாமி இந்த மாதிரி எப்பவும் நல்லா செஞ்சீங்க சாமி அப்படின்ட்டு அந்த அப்புறம் சண்முகரை பார்த்துட்டு அந்த தண்டையை அதுக்குள்ளே தண்டையை வந்துட்டு தண்டையத்தை கட்டி விட்டு வர வழி சாமியெல்லாம் கூப்பிட்டு தேங்காய் உடச்சிட்டு அப்புறம் நேரம் ஒன்பதாம் திருவிழா மண்டாடி இப்போ இருந்தது. இப்பவும் கட்டபொம்மன் மண்டாட்டியில் ஒன்பதாம் திருவிழா அன்னைக்கு சாமி வந்து அவர் மண்டபத்தில் இறங்கி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது அதாவது அவரை நண்பராக இருந்தாலும் வழக்கம் என்றோ வழக்குப்படி தான் செய்கிறார். அதே மாதிரி அவருக்காகவே காத்திருந்து நம்ம ஆள் வந்துக்கிட்டு இருக்கான் அவனுக்காக. இது நான் இப்போ நடந்துக்கிட்டு இருந்ததா, இதே மாதிரி நிறைய இடங்கள் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. எப்படின்னா நம்ம சண்முகர் வந்து நீங்கள் மனசார முருகா நான் உன்னை பார்க்கணும், எப்படியாவது ஏழாம் திருவிழா அன்னைக்கு பார்க்கணும், எட்டாம் திருவிழா பச்சாச்சி பார்க்கணும் பார்க்கணுன்னு மனசுக்குள்ளே வேண்டிட்டீங்கன்னா உங்களுக்காக அவர் வெயிட் பண்ணுவார். இது இப்போ முன் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் மனசார முருகா நான் உன்னை பார்க்காம நான் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டா ஒன்று தண்டையை முறியும், இல்லை ரோட்டில் ஏதாவது ரிப்பேர் ஆயிரும், ஏதாவது இதுவரையிலும் இப்போவும் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ தண்டயத்தில் சகடையில் வராரு. ஆனாலும் இப்பவும் நீங்கள் மனசார வேண்டிங்கன்னா அவர் நின்று உங்களை பார்த்து உனக்கு உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் எங்கேயும் போவார். இதுவரையும் இப்பவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சண்முகத்தை வேண்டிட்டோம்னா சந்தோஷமாக போகலாம், அந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கும். நல்லதே நடக்கும் முருகன் மனிதர். இன்னொரு முறை உங்களை நான் முருகனை பற்றி நோட்டு அப்புறம் பார்க்குறேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். வணக்கம் முருகா.